கமெண்ட்டில் ஒரு பெண் கேட்டிருக்காங்க, கணவர் என் பேச்சை கேட்க வழி சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இது தெரிஞ்சிருந்தா பார்வதியே, பார்வதி தெய்வத்துக்கே தெரியல இந்த ரகசியம். தெரிஞ்சிருந்தா ஒரே ஒரு பார்வையில் நான் தச்சன், எங்கள் அப்பா யாகம் பண்ணுறாரு, அந்த யாகத்துக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. இந்த பார்வதி தாயை எரிச்சிருக்க மாட்டார் சிவபெருமான். இப்போ பார்வதி தாய்க்கே இந்த கணவர் வசியம் தெரியலை. அது அந்த அம்மாவுக்கே தெரியாத ரகசியம் எனக்கு எப்படிம்மா தெரியும்? உங்களுக்கு தெரியலையா? உலக ஊர் உலகம் பூரா சொல்லுவாங்களே, தெரியலையா? கிராமத்தில் பூரா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட் தாய்மார்கள், ஐயோ நான் ஊட்டி ஊட்டி வளர்த்தனே என் பையனை, என்ன பண்ணாலோ ஏது பண்ணாலோ தெரியலையே, அம்மா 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 அம்மான்னு என்னையே சுற்றி சுற்றி வருவேன், என் பேச்சை தட்ட மாட்டேன், சம்பாதிக்கிற காசை அப்படியே கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துப்புட்டு போவேன், இன்னைக்கு எனக்கு ஒரு தலைவலின்னு மாத்திரை வாங்க கூட கையில் காசு இல்லையே, எல்லாத்தையும் பொண்டாட்டி கையில் கொடுத்துப்புட்டு அம்போன்னு நிற்கிறானே, என்னை கண்டுக்கிறவே மாட்டேங்கிறானே அப்படின்னு எத்தனையோ பெண்கள் அழுகிறாங்களா அழுகலையா? கல்யாணமான மறுநாளே ஓடி போயிட்டானே, தனி வீடு பார்த்துட்டு போயிட்டானே, இப்போ நான் அனாதையாக இருக்கிறானே, அனாதையாக நிற்கிறேனே அப்படின்னு அழுகிறாங்களா அழுகலையா? என்ன இப்போ சொக்குப்பொடி போட்டாலோ தெரியலையே, என்ன தலையண மந்திரம் சொன்னாலோ தெரியலையே அப்படின்னு கதறாங்களா கதறலையா? அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கையில உங்களுக்கு ஏதாவது பிடிபடலையா? அதை விடுங்க. இதில் உங்களால் இந்த இந்த இதில் நான் அறிவிப்பில் கொடுக்குறேன், இதில் உங்களுக்கு வசியம் பண்ண முடியலைன்னா வேற எதில் நீங்கள் வசியம் பண்ண போறீங்க? இதுக்கு நிகர் இந்த உலகத்தில் என்ன இருக்கு? ஆனால் நான் ஒரு சில மேட்ருகளை வசியப்படுத்துகிற மேட்ரை இதில் நம்ம பப்ளிக்கில் ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேர் பார்க்குற மேட்ரை இதை சொல்கிற விஷயத்தை நான் இதில் சொல்ல முடியுமா? ஒரு சில மேட்ருகள் சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்ன, இவர் சம்பா ரத்த கஷ்டப்பட்டு ரத்த சம்பா சம்பாதிக்கிறத நம்ம குடும்பம்னு பார்க்காம கொண்டு போய் கூட பிறந்தவங்களுக்கு தாய் தகப்பனுக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுனா நம்ம பிள்ளைய விட்டியே யாரு பாப்பா, ஒரு பையனும் திரும்பி பார்க்க மாட்டானே, பூரா நன்றி கெட்டவனா இருக்காங்களே, இது இவருக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு மேட்ரு. சரியா? நம்ம பேரில், அதாவது அக்கம் நான் அக்கம் பக்கம் இருக்கிறது நம்ம கழுத்து காது கழுத்தில் ஒன்றும் இல்லை, நம்ம பிள்ளைகளுக்கு சொத்து சுகம் இல்லை, இதை சேர்க்காம ஊதாரியாக திரியிறாரு, குடிச்சிட்டு ஊரை சுத்துறாரு, குடிச்சிட்டு அங்கன கிடக்கிறாரு இங்கன கிடக்கிறாரு, இது ஒரு மேட்ரு. அது மட்டும் இல்லை, இன்னமும் எத்தனையோ எண்ணிலடங்கா மேற்றுகள் நிறைய இருக்கு. ஆனால் அதை எல்லாத்தையும் நல்லா பாருங்க, ஒரே ஒரு மேட்ரு எல்லாத்தையும் கவுத்துப்புடும். அதாவது ஒரு வருஷம் இப்போ வச்சுக்கிறோமே, பொங்கலுக்கு பொங்கல் வெள்ளை அடிக்கிறோம் வீட்டில், ஒரு வருஷம் சேர்ந்த குப்பை. அதே மாதிரி உங்கள் கணவர் வந்து கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் உங்களை திரும்பி பார்க்கலையா, அதை ஒரு வருஷமா வச்சுக்கிறீங்க. ஒரு வருஷம் சேர்ற குப்பையை பூரா வீட்டில் உள்ள மூளை முடுக்கல்ல இருக்கிற குப்பைகளை பூராத்தையும் பொங்கல் அன்னைக்கு பூராத்தையும் அடித்து வெளியேற்றி பூராத்தையும் அடித்து தூக்கி அடிச்சுட்டு வெள்ளையடிக்கும் போதில் வீடு எப்படி சுத்தமாக இருக்கும்? அதே மாதிரி உங்களுடைய மனக்குமரல்களை ஒரு சில மேற்றுகள்னால என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாது, சரியா? அதனால நல்ல கிராம ஆண்டு அனுபவித்த ஒரு எழுபது வயசு எண்பது வயசு, அதுக்கு தான் கூட்டு குடும்பமாக இருக்கணுங்கிறது. எழுபது வயசு எண்பது வயசு ஆன பெண்கள்கிட்ட நீங்கள் கேளுங்க, ஒரே சொல், அந்த சொல்லை நீங்கள் காதில் வாங்கினீங்கன்னா அட இது தெரியாமல் போச்சே. அதாவது ஆஞ்சநேயருக்கு தன்னுடைய பலன் என்னன்னு அவருக்கு தெரியாது, மலையவே தூக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர். அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை வெளியில கொண்டு வந்தா பிரம்மாண்டமா செய்யலாம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா அசுரர்களையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் வந்து பெண்கள்கிட்ட இருக்குன்னு சிவபெருமானே காளியா அவதரிக்க வச்சாரா, பார்வதி தேவிய தேவிய வச்சாரா இல்லையா? இப்ப உதாரணத்துக்கு எங்க ஊர்ல இந்த உலகத்திலே மூன்று சிவன், மூன்று அம்மன், மூன்று பள்ளியார், எவ்வளவோ சிறப்பு செஞ்ச ஊரு. அப்பேற்பட்ட சிவபெருமான, அதாவது ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் வருஷமான எங்க ஊர் சிவனையே காக்கிறது அஷ்டதிக்குபுரம் அப்படின்னு ஒரு இன்னைக்கு வந்து எங்களுடைய ஊர் பேர் காளையார் கோவில். ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு பேரு. அந்த அடிப்படையில அஷ்டகாளிபுரம்னு எங்க ஊருக்கு பேரு. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இறைவனே சிவபெருமானே பெண்களுக்கு தான் சக்தி அதிகம். அதாவது அசுரத்தன்மையை அழிக்கக்கூடிய சக்தி பெண்கள்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சிவபெருமானே எட்டு திசையிலையும் எங்க ஊரை சுத்தி எட்டு திசையிலையும் காளியை அமைச்சு காளியை காவல் காக்க வச்சிருக்கார். காளி கா காளி காளியம்மன் காவல் காக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்தவரை தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு இவர் எட்டு திக்கிலையும் அஷ்ட திக்கிலையும் இவர் காளியம்மனை உருவாக்கி இவரே வச்சிருப்பார் நினைக்கிறேன். இதெல்லாம் எதுக்கு வளவளன்னு பேசுறேன்னா, பெண்களே உங்களுடைய தெய்வ சக்தி என்னன்னு உங்களுக்கே தெரியாது. அது மட்டும் இல்ல, இது எல்லாத்தையும் தூக்கி அடிக்கிறதுக்கு நான் ஏற்கனவே ஒரு தடவை ஒருத்தர் பண்ண கோவத்தை இப்போ கமெண்ட்டில் சொன்ன கோவத்தில் நான் வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். ஒரு இரநூறு வீடியோக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதையெல்லாம் பின்பற்றினா உலகம் உங்க கையில் வரும், சரியா? எல்லா சக்தியையும் ஆணை விட பெண்ணுக்கே அதிகம். அது மட்டும் இல்ல, வர்ற இன்னும் ரெண்டு ஆடி வெள்ளி இருக்கு. இந்த ரெண்டு ஆடி வெள்ளியில பௌர்ணமி அன்னைக்கு, இப்ப ரெண்டு ஆடி வெள்ளி அன்னைக்கு எந்த அளவுக்கு நீங்கள் அம்மன் தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ, உக்கிரமான காளி தெய்வங்களை நீங்கள் வணங்குறீங்களோ, அந்த அளவுக்கு அந்த அம்மனுடைய சக்தி உங்களுக்கு சேரும். அது மட்டும் இல்லை, இந்த வர்ற பௌர்ணமி என்னைக்கு வர்ற, அதாவது இந்த ஆடி அல்லது ஆவணியில் வரக்கூடிய பௌர்ணமி என்னைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அந்த தெய்வத்தினுடைய அருளை நீங்கள் ஆடி முடிஞ்சிச்சு, இப்போ ஆவணி பௌர்ணமி என்னைக்கு எந்த அளவுக்கு நிலவு வெளிச்சம் உங்கள் மேலே படுறது மாதிரி, அதுக்கு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். பார்த்து ஏற்கனவே இங்கே பார்த்துருந்தீங்கன்னா இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டீங்க. எல்லா சக்தியும் உங்களுக்கு வந்திருக்கும். அதையும் தாண்டி நல்லா பாருங்க, அதாவது ஆயிரம் பேருக்கு சமைக்கக்கூடிய சமையலுக்கு இப்போ ஆயிரம் பேருக்கு வந்து இப்போ ஒரு நூறு படி அரி ஒரு நூற்றம்பது படி அரிசின்னு வச்சுக்கோங்களேன். நூற்றம்பது படி அரிசிக்கு நூற்றம்பது கிலோ உப்பா போடுறோம். எவ்வளோ உப்புங்க போடுறோம்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு படி உப்பு. அப்போ இதே நேரத்தில் அந்த உப்பு இல்லைனால் அந்த பிரியாணியாக இருந்தாலும் தேவர்கள் சமைச்சாலும் அதை சாப்பிட முடியுமா? அப்போ கொஞ்சோண்டு உப்பு அவ்வளோ பெரிய சுவையை கொடுக்கும்போது ஒரு சில இதுகள் சொல்லக்கூடாதா, சொல்ல முடியாதா அப்படிங்கையில் இது கூட தெரியலைனா நான் என்னத்தை சொல்றது? எல்லாம் இறைவன் செயல்னு போங்க. நல்ல வாழ்ந்து அனுபவிச்ச வயசான பெண்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.